சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் இறைவனிடத்திலே உதவி கோருங்கள். உண்மையிலேயே இது இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும். அவர்கள் தம் இறைவனை சந்திப்போம் என்றும் அவனிடமே தாம் திரும்பிச் செல்லவிருக்கிறோம் என்றும் உறுதியாக நம்புவார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனங்களிலே பேசுகின்றான். தொடர்ந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி இருபத்தி ஒன்றாவது வசனம் வரையில் இந்த யூதர்களை பற்றியே அல்லாஹ் பேசிக்கொண்டு வருவதை நாம் சூரத்துல் பக்ராவிலே பார்க்க முடியும். இந்த இப்பொழுது ஓதி காட்டிய இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மறுமையினுடைய நலன்களை, இம்மையிலேயும் எனக்கு நலன் ஏற்பட வேண்டும், மறுமையிலேயும் எனக்கு நல்லது நல்ல விஷயங்கள் நலன்கள் எனக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று ஆவலோடு யார் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த அடியார்கள் பொறுமையின் மூலமாகவும் தொழுகையின் மூலமாகவும் தன்னிடத்திலே உதவி தேட வேண்டும், உதவியை கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மேற்சொன்ன வசனங்களிலே ஆணையிடுவதை, கட்டளையாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக தொழுகையும் பொறுமையும் மூமின்களுக்கும் யூதர்களுக்கு சொல்லப்படுகிற செய்திகளாக இருந்தாலும் இது ஒட்டுமொத்த உலக மாந்தர்களுக்கும் சொல்லப்படுகிற ஒரு செய்தி. குறிப்பாக இந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மூமின்களுக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னால், நீங்கள் இம்மை மறுமையிலே நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களிடத்திலே பொறுமையை நீ பொறுமையை பொறுமையும் தொழுகையும் இருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் நீங்கள் ரப்பிடத்திலே உதவி கோர வேண்டும் என்று சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே சபுர் என்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். பொறுமை என்கின்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். பொறுமைன்னா என்ன அப்படின்னா நம்ம என்ன விளங்கி வச்சிருப்போம் அப்படின்னு சொன்னா, கோபம் வருகிற பொழுது, என்ன ஒருத்தர் கோபப்படுத்துறாரு, அப்படி கோபம் வருகிற பொழுது நான் அந்த கோபத்திற்கு ஆட்பட்டு விடாமல் என்னை கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிட்டு நான் கொஞ்சம் கோபத்துக்குள்ள போயிடாம என்னை நான் நிதானப்படுத்திக் கொள்ளுகிறேன் அல்லவா, இதற்கு நாம் பொறுமை என்று நாம் விளங்கி வைத்திருப்போம். அதுவும் பொறுமைதான். ஆனால் இந்த இடத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன பொருளை எதிர்பார்த்து என்ன விஷயத்தை சொல்ல வருகிறான் என்று சொன்னால், பாவங்களிலிருந்து விலகி இருப்பதுதான் பொறுமை. உலகத்தில் நிறைய பாவங்கள் இருக்கு. பாவங்களிலிருந்து விலகி இருப்பதுதான் பொறுமை என்ற ஒரு கருத்தை இந்த இடத்துல வல்ல ரஹ்மான் சொல்ல வருகின்றார். ஆக நீங்க அல்லாஹ்விடத்துல உதவியை தேடணும் தேடணும் அப்படின்னு சொன்னா முதல்ல எதை கைவிடணும்? பாவங்கள் செய்வதை கைவிட்டு விட வேண்டும். பொதுவா மனிதர்கள், அதுவும் குறிப்பா முஸ்லீம்கள், பாவம் செய்வதை கைவிட்டு விட்டு அதற்கு அடுத்தா அடு அடுத்துதான் ரப்பிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும், உதவியை தேட வேண்டும். அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த பொறுமைக்கு சொல்லுகிற ஒரு இலக்கணம், ஒரு உதாரணம். பொறுமை என்பது இரண்டு வகையாக அவங்க சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொறுமையை ரெண்டு வகையா சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா, மனிதர்களுக்கு சோதனை ஏற்படுகிறது அல்லவா, திடீர்னு வறுமை வரும், திடீர்னு நோய் வரும், திடீர்னு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளினால் நமக்கு சோதனைகள் ஏற்படும், உலகத்தில் நண்பர்களால் நமக்கு சோதனை ஏற்படும், பொருளாதார விஷயத்தில் நமக்கு பின்னடைவு ஏற்பட்டு சோதனை வரும். இப்படி உலகத்தில் நிறைய சோதனைகள் இருக்கிறது. அப்படி சோதனையின் போது சோதனை ஏற்படுகிற அந்த நேரத்தில் பொறுமை காப்பது இருக்கிறதே அது மிக அழகானது. அவங்க சொல்றாங்க, அந்த நேரத்திலே அப்படி சங்கடங்கள், துன்பங்கள், வறுமை, பிரச்சனை அப்படின்னு வருகிற பொழுது அந்த நேரத்திலே பொறுமை காப்பது இருக்கிறதே அது ரொம்ப அழகானது. அது ஒரு வகையாக இருக்கிறது. அடுத்து ரெண்டாவது ஒரு வகையை சொன்னாங்க, இறைவனால் தடை செய்யப்பட்டவற்றை. இறைவன் என்னென்ன தடை செஞ்சிருக்கிறானோ, குடிக்கிறது ஹராம், குடிக்கிறது மது அருந்துவது ஹராம், போதை வஸ்துக்களை உட்கொள்ளுவது ஹராம், வட்டிக்கு வாங்குவது கொடுப்பது அதற்கு உதவியாக இருப்பது ஹராம், இது மாதிரி நிறைய விபச்சாரத்தில் ஈடுபடுவது ஹராம், திருடுவது ஹராம், பொய் சொல்லுவது ஹராம், அதே போல போராமை கொள்ளுவது ஒரு மூமினுக்கு ஆகாத பண்பு, பொய் சொல்லுவது ஆகாத பண்பு, நிறைய அப்படி பார்க்கிறோமா இல்லையா? இதையெல்லாம் அல்லாஹ் தடை பண்ணி இருக்கிறான். இந்த தடை செய்யப்பட்டவற்றை நாம் கைவிடுவது இருக்கிறதே அதுவும் பொறுமையாக இருக்கிறது. மேற்சொன்ன அந்த சோதனையின் போது ஏற்படுகிற அந்த பொறுமையை விட இந்த பொறுமை இருக்கிறதே இது ரொம்ப அழகானது என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி தர்றாங்க. ஏன்னா பாவத்தை விடுறது மனுஷனுக்கு அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. ஒரு பாவத்தை விடுவது என்பது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. ஆனா அதை விடுறான் அப்படின்னு சொன்னா அதற்கு அவனிடத்துல பொறுமை வேண்டும். அந்த பொறுமை ரொம்ப அழகானது என்று சொல்லி உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி தருகிறார்கள். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்து தொழுகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நீங்க பாவத்தெல்லாம் விட்டுட்டு அதற்கடுத்து நீங்க தொழுகையை கடைபிடிங்க, அதன் மூலமா நீங்க அல்லாஹ்விடத்துல உதவியை தேடுங்கன்னு சொல்றான். இந்த தொழுகை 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 என்பது அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது அடிக்கடி நம்ம ஹுத்பாவெல்லாம் ஓதுவோம். ஜும்மாவுடைய ஹுத்பாவை கூட என்ன செய்வோம்னு சொன்னா இந்த வசனத்தை நம்ம ஓதி முடிப்போம். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த வசனத்தை பெரும்பாலும் நாம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா வெட்கக்கேடான மானக்கேடான வெட்கக்கேடான மானக்கேடான செயல்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் அந்த தொழுகை அவனை தடை செய்ய வேண்டும். அதுதான் தொழுகையாக இருக்கிறது. தொழுகை என்பது அவனை வெட்கக்கேடான விஷயங்களிலிருந்து தடை செய்யும், பாவங்களிலிருந்து அவனை தடை செய்யும். அப்படிப்பட்டதுதான் தொழுகை. அந்த தொழுகையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவியை கேளுங்கள். சும்மா ஏதோ அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லது அஜிர்த்து சொல்லி சொல்லிட்டாரு, அல்லது தப்லீக்காரங்க கூப்பிட்டுட்டாங்க, இல்லை மோ அத்தின்னு பிலால் பாங்கு சொல்லிட்டாரு அப்படின்னு கடமைக்கு வந்து குனிஞ்சு நிமிந்து பூமியில விழுந்து எந்திரிச்சு அப்படி போறதற்கு இது தொழுகை அல்ல. தன்னிடத்தில் பாவங்கள் வராமல் இந்த தொழுகை தடுக்க வேண்டும். மானக்கேடான விஷயங்கள் தன்னிடத்திலே வராமல் தடுக்க வேண்டும். அதுதான் தொழுகையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவியை தேடுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய செய்திகளை பார்க்கலாம். உதாரணத்திற்கு ஒன்னே ஒண்ணு சொல்லலாம். பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தம்ங்கிறது எவ்வளவு முக்கியமான யுத்தம்ங்கிறது நமக்கு பலமுறை நாம சொல்ல கேட்டிருக்கோம். அந்த அன்றைய பத்ருக்கு முதல் நாள் பத்ரு களத்திலே சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஃபஜ்ர் வருகிற வரை தொழுகையில ஈடுபட்டு துஆ துஆ செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் அந்த வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்கிறோம். இந்த செய்தியை அலின் கரமுல்லா வஜ்ஹு அறிவிக்கிறாங்க. ஆக நாளை நடைபெறுகிற நடைபெற இருக்கிற அந்த போரிலே வெற்றி கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செஞ்ச காரியம் என்ன? சஜிதாவில விழுந்தார்கள், தொழுகையில இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பார்க்கலாம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க ஒரு ஊருக்கு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா புறப்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு வெளியூருக்கு போறாங்க, ஒரு பாதையில் இருக்கிறாங்க, பயணத்துல இருக்கிறாங்க. அப்ப அவருக்கு வந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, உங்களது சகோதரர் குசம் இப்னு அப்பாஸ் குசம் இப்னு அப்பாஸ் என்பவர் மரணித்து விட்டார் அப்படின்னு அவருக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது. உங்க உடன் பிறந்த சகோதரர் குசம் என்பவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லுகிற பொழுது உடனே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஒட்டகத்தை நிறுத்தினாங்க, கீழே இறங்குனாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை விட்டு ஒட்டகத்தை படுக்க செஞ்சு இறங்கி பாதையிலே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ரெண்டு ரகாத்தை தொழுது துவா செஞ்சு விட்டு மீண்டும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பயணத்தை தொடர்ந்தார்கள் அப்படிங்கிற வரலாறுகள் நம்ம பார்க்கிறோம். ஒரு மவுத்துடைய செய்தி, ஒரு சோதனையான நேரம், ஒரு உடன்பிறப்பு உடன்பிறப்பு தன்னை விட்டு இறந்து போய்விட்டார். அந்த நேரத்திலும் கூட என்ன சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தொழுகையை ரெண்டு ரக்காத்து நஃபில் தொழுது விட்டு துஆ செஞ்சு விட்டு அப்புறமே போனாங்க அப்படிங்கிறத வரலாறுகளிலே நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. ஆக யார் தம்முடைய இறைவனை சந்திப்போம் என்று, அதான் அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான்னு சொன்னா ரொம்ப அற்புதமா சொல்றான். வைன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் யார் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ, பணிந்து நடக்கிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் இந்த தொழுகையும் இந்த பொறுமையும் இருக்கிறதே அது மிகப்பெரிய பாரமாக தெரியும். பாவத்தை விடுறது பெரிய பாரமா தெரியும், சோதனையின் போது பொறுமையா இருக்கிறது பாரமா தெரியும், தொழுகணும்னா அது பெரிய மிகப்பெரிய பாரமா தெரியும். யாருக்கு யாரிடத்திலே இறை அச்சம் இறை உணர்வு இல்லையோ அவர்களுக்கு பாரமாக தெரியும் சொல்லிட்டு அந்த இறையச்சம் உடையவர்கள் யாரு அப்படிங்கிறதையும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வசனத்துடைய தொடரில் அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாகூ ரப்பிஹிம், கண்டிப்பா நான் என்னுடைய இறைவனை சந்திப்பேன், கண்டிப்பா நான் நாளை மறுமையில் என்னுடைய ரப்பை சந்திப்பேன் என்று உறுதியோடு இருக்கிறாரோ, அதே போல அன்னஹும் இலைஹி ராஜிஊன், நான் நிச்சயமாக இந்த உலகத்திலிருந்து திரும்பி செல்வேன், இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்தை விட்டு நான் திரும்பி செல்லுவேன் என்ற விஷயத்திலே திரும்பி சென்று ரப்பை நான் சந்திப்பேன் என்கிற விஷயத்திலே யார் உறுதிப்பாட்டோடு இருக்கிறாரோ அவர்தான் இறையச்சமுடையவராக இருக்கிறார். அவரை தவிர மற்ற எல்லோருக்கும் இந்த தொழுகையும் இந்த பொறுமையும் பாரமானதாக தெரிகிறது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் இந்த வசனங்களிலே பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு எல்லா காலகட்டங்களிலேயும் பொறுமையை தந்து தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.